விநாயகர்லாம் ஓமத்துக்கு பார்த்துறீங்கன்னா இந்த மஞ்சள் விநாயகர் ஒரு வெத்தலையில் வைக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாணியில் கூட பசுஞ்சாணியில் கூட விநாயகரை பிடிப்பாங்க. விநாயகர் இப்படி பிடிச்சி வச்சுட்டாவே அவ்வளோதான். விநாயகர் நீங்கள் டிசைன் டிசைனாக வாங்கிக்கோங்க. களிமண் விநாயகர் வாங்கிக்கோங்க, அச்சு விநாயகர் வாங்கிக்கோங்க. எது உங்களுக்கு வருஷம் எந்த பிரபலமான கோயிலில் போனாலும் விநாயகரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் பிரபலமான சாமியை முருகரை பார்க்க முடியல திருச்செந்தூர்லனா கூட கவலை கிடையாது. அந்த விநாயகர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு வந்துருங்க. திருப்பதி பாலாஜிக்கு போகிறச்ச கூட கீழே திருப்பதியில் கீழே போகிறச்சவே மலையில் விநாயகர் இருப்பார். படையில் காக்காக்கு வைக்க மாட்டாங்க, பசுமாடுக்கு வைங்க. நல்ல சாப்பாடு, சாம்பார், இது எல்லாம் பொரியல் கிரியல், சக்கரை பொங்கல் என்னென்ன பண்ணீங்களோ, வாழைப்பழம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆவணி மாதம் என்றாலே ஒரு விசேஷம்தான். ஆடி முடிஞ்சு ஆவணி என்றாலே என்ன? சிம்ம ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம். சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் முழு பலத்துடன் இருக்கக்கூடிய மாதம் தான் ஆவணி. அதனால்தான் அந்த ஆவணி வந்தால் எல்லா நல்ல காரியத்தையும் இழுத்து போட்டுன்னு எல்லாரும் செய்வோம். பெண்களுக்கு ரொம்ப அற்புதத்தை தரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதத்தில். விசேஷத்தில் மெயின் பார்த்தீங்கன்னா vinayagar sathurthi தான். vinayagar sathurthi வந்தாவே சிலருடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். அதனால தான் இந்த vinayagar sathurthi வரக்கூடிய அந்த ஆவணி மாதத்துக்கு ரொம்ப பேர் வெயிட்டிங். நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து வசந்தங்கள் ஆரம்பித்ததெல்லாம் ஆவணி மாதம். இந்த vinayagar sathurthi வந்து ஏதோ ஒரு நாள் பண்டிகை மாதிரி நிற்கக்கூடாது. விநாயகருடைய இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி என்பது ஆவணி மாதத்தில் சுக்லபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி 2 நாள் வருது. 26/8/2025 மத்தியானமே வந்துடுறாரு. ஆனால் அது கோயிலில் தான். சில கோயிலுங்களும் அதை கொண்டாடுறாங்க. பிள்ளையார்பட்டியில் கூட அதை கொண்டாடல. 27 தான். 27/8/2025 தான் ரொம்ப முக்கியம் வீடுகள். அதில் வந்து கன்னியா ராசியில் இந்த வாட்டி விநாயகர் சதுர்த்தி வருது. கன்னியாராசின்றது புதனுடைய வீடு. நாணத்தையும் தைரியத்தையும் அனுகூலத்தையும் தரக்கூடியது தான் கன்னி என்பது எல்லோரும் ஞாபகத்தில் வச்சு. இந்த கன்னியாராசியில் வரக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னை நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் எப்போ வேணுமோ கொண்டாடலாம். ஆனால் எப்பயுமே இதை போல் நல்ல விஷயங்கள் பூஜையெல்லாம் குளிகை நேரத்தில் கொண்டாடுறது ரொம்ப விசேஷம். காலையில் 10:30லேருந்து 12 மணி வந்து குளிகை நேரம். நீங்கள் விநாயகரை முதல்ல கூட வாங்கி வச்சுட்டு வெளியில் எங்காவது வச்சுட்டு வீடு பக்கத்துலேயே வச்சுட்டு குளிகை நேரத்தில் கொண்டு வந்து வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறது. அந்த குளிகை நேரத்தில் விநாயகர் நீங்கள் டிசைன் டிசைனாக வாங்கிக்கோங்க. களிமண் விநாயகர் வாங்கிக்கோங்க, அச்சு விநாயகர் வாங்கிக்கோங்க. எது உங்களுக்கு வருஷம் வாழ்க்கையில் உங்கள் தலைமுறையில் எப்படி கும்பிடுறாங்களோ. சிலர் இதெல்லாம் பண்ணாமல் வெறும் படத்தை வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் யார் எது பண்ணாலும் நான் சொல்கிறது எப்பயுமே உங்கள் கையால் மஞ்சளில் மஞ்சளும் பன்னீரும் கலந்து குட்டியாக மஞ்சள் தூளால் ஒரு சந்தோஷமாக ஒரு விநாயகரை நீங்களே பிடித்து அதுக்கு குங்குமம் போட்டு வச்சாவே விநாயகர் வந்துட்டார். இதோட ஒரு அற்புதம் வேறு எதுவுமே இருக்காது. அந்த விநாயகர் வந்து வச்சு டெய்லி வழிபட்டு 3 நாள் பொறுத்து நம்ம இந்த விநாயகரை கடலுக்கு அனுப்புகிற மாதிரி அந்த மஞ்சள் விநாயகரை அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. தண்ணியிலே கரைச்சி நல்ல ஒரு வீட்டில் எல்லா இடத்துலையும் ஈசானியம் கீசானியம் எல்லா இடத்துலையும் தெளிக்கிறது, உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்டிகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாம் போகும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. சோம்பல். விநாயகர்லாம் ஓமத்துக்கு பார்த்துறீங்கன்னா அந்த மஞ்சள் விநாயகர் ஒரு வெத்தலையில் வைக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. மஞ்சள் பிள்ளையார்னு சாணியில் கூட, பசுஞ்சாணியில் கூட விநாயகரை பிடிப்பாங்க. விநாயகர் இப்படி பிடிச்சி வச்சுட்டாவே அவ்வளோதான், உருண்டை பிடிச்சி வச்சாவே விநாயகர் தான் அவர். மஞ்சள் விநாயகர் ஆரம்பித்து பாருங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். மங்களம், பன்னீருக்கு உண்டான அனுகூலம், ரோஜா அது பன்னீர்னா. ஸோ அவ்வளோ விசேஷம். மேஷத்துலேருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் மகம் நட்சத்திரக்காரர்களும் மூலம் நட்சத்திரக்காரர்கள் கேது திசையில் பிறக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு தான் இந்த விநாயகர் வந்து எப்பயுமே உயிர் மாதிரி. அம்மாவுக்கு அடுத்தது இந்த விநாயகர் தான். அந்த 3 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோ. எல்லா நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் விநாயகர் தான் மூலம். அந்த அஸ்வினி, மகம், மூலம்லாம் ரெகுலராக பிள்ளையார்பட்டி, ஈச்சனாரி விநாயகர், மணக்குள் விநாயகர், திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார், பாம்பேயில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகர், எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு நவகிரக ஸ்தலத்துக்கும் போயிட்டு நவகிரகத்தை மட்டும் பார்த்துட்டு வரந்தா பிரயோஜனம் கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் எல்லாரும் என்னன்னா டைரக்டாக சிவனை வேலைக்கே ஆகாது. எந்த பிரபலமான கோயிலில் போனாலும் விநாயகரை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் பிரபலமான சாமியை முருகரை பார்க்க முடியல திருச்செந்தூர்லனா கூட கவலை கிடையாது. அந்த விநாயகர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு வந்துருங்க. திருப்பதி பாலாஜிக்கு போகிறச்ச கூட கீழே திருப்பதியில் கீழே போகிறச்சவே மலையில் விநாயகர் இருப்பார். சப்போஸ் பஸ்ஸில் போனால் கூட அந்த சமயத்தில் எழுந்து நின்று கும்பிட்டுருங்க, அவர் பார்த்துப்பார். விநாயகர்ல ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஏதோ எப்படி அக்ஷய திருதிக்கு நீங்கள் எதை எதை வாங்குறீங்களோ விநாயகர் சதுர்த்தியில் கூட உங்கள் குடும்பத்துக்கு தேவையானது நகை, வெள்ளி இதெல்லாம் ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் பண்ணுறதில்ல. வளரும். வீடுங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இல்லைன்னா வீடுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலான்னு அந்த விநாயகர்கிட்டே படிக்கிறதுக்கு, ஜிம்மு போகிறதுக்கு அந்த விநாயகர்கிட்டே பணத்தை வச்சிடணும். அப்புறம் அந்த பணத்தை திரும்பி கட்டணும் ஃபீஸ் மாதிரி. நகைக்கு வாங்குறாங்கன்னா இந்த மான் பொண்டாட்டிக்கிட்ட நகைக்கோ இல்லை பொண்ணுக்கிட்ட நகைக்கோ புள்ளக்கிட்ட நகைக்கோ பணத்தை கொடுத்து அந்த பணத்தை பூஜையில் வச்சிடணும். பூஜையில் வச்சு அவனை திருடின்னு போனால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது பத்திரமா வச்சுக்கணும், சேஃப்டியாக வை. நல்ல காரியம்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் விநாயகருக்கு. அக்ஷய திருதியை மாதிரி இந்த விநாயகருக்கு வந்து எப்பயுமே அதே போல் தான் விநாயகருக்கு நான் சொல்கிறது. ஆடிப்பெருக்கில் கூட சொல்லுவேன், எல்லாமே இதெல்லாம் வளரக்கூடிய நாள்கள். ஆரம்பிக்கிறதெல்லாம் நல்லது வரும். எவ்வளோ இருக்குது நகை இல்லாமல் வீட்டுக்கு கூட மளிகை வாங்கி கொடுக்கலாம், ஏழைங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், கோயிலுங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கலாம். பெரிய பணம் நம்மக்கிட்ட இல்லைன்னாலும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் கல் உப்பு வாங்கி கொடுங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு.
மிளகு சீரகம், அரிசி பருப்பு அன்னதானத்துக்கு பண்ணுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். அதே போல் ஞாபகம் வச்சுக்கணும், சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் அந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷம். மனதார கும்பிடுங்க. பக்கத்துலலாம் இப்போ தான் எல்லா இடத்துலையும் எல்லா கோயில் சந்து புந்துலெல்லாம் எல்லா இடத்துலையும் அந்த விநாயகரை வைக்கிறாங்க இல்லையா, விசேஷத்துக்கு ஒரு வாரம் பூஜை பண்ணிட்டு தானே அனுப்புகிறாங்க. அந்த விநாயகர் கோயிலில் நடக்கக்கூடிய விசேஷத்தில் 1 hour உங்கள் கைங்கரியம் பண்ணு, 1 hour voluntary வேலை பண்ணு. இல்லைன்னா அங்கே நடக்கக்கூடிய அன்னதானத்துக்கெல்லாம் உங்களால் பொருள் கொடுங்க. கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த விநாயகர் வழிபாடு இன்னத்தை காப்பாற்றும், குடும்பத்தை காப்பாற்றும். சனி 7ல் இருக்கார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்திலே கேது இருக்கார். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து கரெக்டாக பண்ணாங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டில் கும்பிடுறது, ஏதாவது தொலைதூர கோயில்களுக்கு vinayagar chathurthi மானசீகமாக பிரார்த்தனை செய்வது, பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்கு வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்தால் பிள்ளைகள் விஷயத்தில் நல்லது நடக்கும். ரிஷபத்திற்கு பெற்றோர் பெரியோர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்குமா. மிதுனத்துக்கு தைரியமே இல்லாமல் டிப்ரெஷனில் இருந்திருப்பீங்க, ஒரே தூக்கம் கட்டிருக்கும், அது கட்டிருக்கும். விநாயகர் சதுர்த்தியில் கும்பிட்ட பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு தைரியம் நம்பிக்கை கிடைக்குமா. கடகராசிக்காரர்களுக்கு குடும்பம், தொழில், உத்தியோகம், வார்த்தை எல்லாமே ஒரே டென்ஷனாக இருக்குமா. அது இந்த விநாயகர் சதுர்த்தியில் கண்டிப்பாக கும்பிட ஆரம்பிச்சோன்னே நிவர்த்தி ஏற்படுமா. சிம்ம ராசிகளுக்கு தான் சூரியனுடைய ராசி தான், ஆவணி மாதம் உங்கள் ராசி தான். ஆனால் என்ன பிரச்சனை, கேது உங்கள் ராசியிலே இருக்கார். நரம்பு கோளாறு, முதுகு வலி, அடிவயிறு, கால் கழிவு பாதை, கால் மறுத்து போகிறது, ஒரு மாதிரி கோபம் படுறது எல்லாமே இருக்கும். அஷ்டலட்சுமி கடாட்சமும் இருக்கும். பணம், வீடு, வாசல் கிசல், நீங்களே 100 தலைமுறைக்கு இன்னும் ஒரு 5 தலைமுறைக்கு உண்டான பணத்தோடு இருப்பீங்க. இருந்தாலும் ஏதோ ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு பரிதவிப்பு, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது, அவங்க இப்படி இவங்க அப்படி, அது மாதிரிலாம் நம்ம எண்ணம் வர்றது, ஏதோ நம்ம லோன்லியாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் வர்றது, நல்ல வேலையாட்கள்கிட்ட போய் கத்துறது, அவர் வேலையை விட்டுட்டு போகிறது, ஐயோ ஏண்டா கத்தணும்னு புலம்புறது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை கும்பிடுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை கும்பிடுங்க. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போங்க. வீட்டு வாசலில் வச்சிருக்கக்கூடிய விநாயகர்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணுங்க. அதே போல் கன்னியாராசிக்காரங்களுக்கு சிம்மத்துக்கு அஷ்டம சனி போகிறது இல்லாமல் இந்த கேதுவால் ஏற்பட்ட பாதிப்பு போகும், மரண பயம் போகும். கன்னியாராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். துலா ராசிக்காரங்களுக்கு வரவுகள் வரும், சுபகாரியம் வரும், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த மன அழுத்தம் போகும். துணை அல்லது துணைவியார் நல்லா பார்த்துப்பாங்க, உங்களை டேக் கேர் பண்ணிப்பாங்க, மரண பயம் போயிடும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு கூட இருக்கவங்களால ஏற்பட்ட பாதிப்பு போயிடும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரே டிப்ரெஷனாக இருப்பீங்க.
பிள்ளைகளுக்கு படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியம் இதெல்லாம் மாறிடுமா அந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து. விநாயகர் கும்பிடுங்க, விநாயகருக்கு வேண்டியதெல்லாம் செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பெற்றோர் பெரியோர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், கடல் கடந்து தொழில் அமைப்பு ஏற்படுவது, அனுகூலம் ஏற்படுவது, வியாபாரம் ஏற்படுவது, விசா கிடைப்பது, பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுவது, உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம்லாம் இந்த விநாயகர் சதுர்த்தினால கண்டிப்பாக ஏற்பட்டுரும். மகர ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் கேது, வண்டியில் விபத்து, மரண பயம், கால் அடிப்படுறது, கை அடிப்படுறது, வழுக்கலான இடங்கள், பாத்ரூமில் விழுறது, படிக்கட்டில் ரஜினி ஸ்டைலில் இறங்குறச்ச மாட்டிக்கிறது, வண்டி தான் கண்டினியூஸாக பிரச்சனையாக இருக்குமா மகரத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி கும்பிட, விநாயகரை மானசீகமாக பிரார்த்தனை செய்ய, விநாயகர் கோயில்களுக்கு கைங்கரியம் செய்ய, விநாயகர் பக்தர்களுக்கு கைங்கரியம் செய்ய ஜம்முன்னு நல்லதாயிடும். பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் கோயிலுக்கு போகணும்னு இல்லை. இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுலேருந்து 48 நாளுக்குள்ளே போனால் போதும், பிரபலமாக இருக்கும். இல்லை பெரிய கோயில் ஏதாவது போனாலும் அங்கே இருக்கிற விநாயகர்கிட்ட போய் உட்காந்துட்டு வாங்க. முதல்ல விநாயகர் பார்க்காம எந்த கோயிலும் போகாதீங்க. அவர் தான் ரியல் ஹீரோ. அப்புறமா தான் மெயின் எல்லாம். அவர்கிட்ட நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு பர்மிஷன் வாங்கி பிரைம் மினிஸ்டருக்கு எஸ்பிஜி கமாண்டோ மாதிரி ஒரு ஒரு கோயில்லையும் விநாயகர். அவங்கள மீறி நீங்கள் போய் மூலவரை சந்திக்க முடியுமா? சந்திச்சாலும் வேலைக்கு ஆகாது. உங்கள் அப்ளிகேஷன்லாம் நீங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலை கிட்ட கொடுத்தாலும் முதல்ல விநாயகரை பார்க்காம கொடுத்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஸோ போன உடனே கோயிலில் தேடணும், விநாயகர் சன்னிதானம் எங்கே சொல்லுங்கன்னு. தெரிலனாலும் கேட்கணும். அவரை போய் ஃபஸ்ட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போங்க. முதல்ல என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம், அப்படியே டைரெக்டாக அண்ணாமலையை தான் பார்ப்பார், டைரெக்டாக ஐயப்பனை தான் பார்க்கணும், டைரெக்டாக திருச்செந்தூர் முருகரை தான் பார்க்கணும், டைரெக்டாக பழனி முருகனை தான் பார்க்கணும், டைரெக்டாக மேல்மலையனூர் தான் பார்க்கணும். டைரெக்டாக நேராக போனால் திருச்சியில் ஸ்ரீரங்கநாதருக்கும் துதிக்கை விநாயகர் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? பெருமாள் கோயிலையும் விநாயகர் இருப்பார், தேடி பார்க்கணும். பார்த்தசாரதி கோயிலையும் உண்டு, கேட்கணும், விநாயகரை பார்க்கணும். இல்லைன்னா செல்ஃபோன்லேயாவது விநாயகர் டிபி வச்சுருக்கணும். விநாயகரை பார்த்துட்டு தான் கோயிலுக்குள்ளே நுழையணும். பலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசியில் கும்பம். கும்பத்துக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி குடும்பத்தில் நிம்மதி வரும், குடும்பத்தில் புது உறவு வரும், அஷ்டலட்சுமி கடாட்சம் வரும், புத்திர சந்தான அமைப்பு வரும், மகள் மருமகன் மகள் மகனுக்கெல்லாம் இருக்கக்கூடிய குழந்தை சந்தோஷம் பிரச்சனைகள்லாம் தீரும், ஏற்றம் கிடைக்கும். துணை அல்லது துணைவியாருக்கு இருக்கக்கூடிய தேகாரோக்கிய குறைபாடு நீங்கும். இதெல்லாம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தியை கரெக்டாக பண்ணுங்க. அடுத்ததாக மீன ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி.
ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஆரம்பிக்கணும். தைரியம் நம்பிக்கையெல்லாம் ஏற்படும். கோயில் திருப்பணிகள்லாம் அதிகமாக செய்யக்கூடிய ராசியில் மீனம் வருது. உங்களுக்கு ஏற்றம் அனுகூலம்லாம் காணப்படும். எதிர்பார்க்காத நல்ல விஷயம்லாம் நடக்கும். விநாயகர் சதுர்த்தியில் சந்தோஷமாக பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 11 மணி வரைக்கும் தூங்காதீங்க. பூஜை முடித்துட்டு நல்லா தூங்குங்க. பூஜை முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறது? பாயசம், வடை, பொங்கல்லாம் செஞ்சால் லபக்குன்னு எடுத்து நம்ம சாப்பிடக்கூடாது. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, படையில் காக்காக்கு வைக்க மாட்டாங்க, பசுமாடுக்கு வைங்க. நல்ல சாப்பாடு, சாம்பார், இது எல்லாம் பொரியல் கிரியல், சக்கரை பொங்கல் என்னென்ன பண்ணீங்களோ, வாழைப்பழம் கூட மாதுளம்பழம், பசுமாடுகளுக்கு வாழை இலையில போய் எங்கேயாவது வைக்க சொல்லுங்க. பசுமாடு தாண்டிட்டு சாப்பிட்டுட்டு பிறகு நீங்கள் சாப்பிடுங்க, அற்புதமாக இருக்கும். அடுத்த வருஷத்துக்குள்ளே Shelvi கிட்ட சொல்லுங்கள், இதே கேளுங்க Shelvi கிட்ட. நம்ம இப்போ பேசுகிற சேனல்லே கேளுங்க, இது மாதிரி நான் 1 இயர் வெயிட் பண்ணேன், இதே மாதிரி பசுமாடுக்கு கொடுத்தேன் விநாயகர் சதுர்த்திக்கு, பயங்கரமாக ஆச்சு, அனுகூலம் ஏற்பட்டது, நல்லது நடந்தது. அமாவாசைக்கெல்லாம் காக்காக்கு வச்சுக்கோங்க. மற்ற நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய நாளில் vinayagar sathurthi, பெருமாளுக்கு கோவிந்தா இலை போடுறது, ஆடி மாதம் கொண்டாடுறது, இதுக்கெல்லாம் பசுமாடுக்கு கொடுங்க. அதில் தான் எல்லா தெய்வமும் தேவர்களும் அஷ்டலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். விகடன் நேயர்களுக்கு இதை பற்றி தெரியும். செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி காரிய சித்தி மாலைன்னு ஒரு மந்திரம் இருக்கும். அதை விநாயகர் சதுர்த்தி அது மாதிரி லூப்பில் ஒரு 11 முறை போடுங்க. அது பாட்டு ஓடட்டும், நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள். பந்தம் மகற்றும் ஆரம்பிக்கும், பாசறையில் பசுறையில் முடியும், ஓஹோன்னு இருக்கும். விநாயகரை வந்து ஆரம்பிங்க, நல்லது செய்யுங்க. படிக்கிறதுக்கு புக்குக்கு பணம் கட்டுறதுக்கு பண்ணுங்க, பசங்களுக்கு பண்ணுங்க. மருத்துவத்துக்கெல்லாம் எடுத்து வைக்காதீங்க. ஏதாவது எமர்ஜென்சின்னா போகணும், அதுக்காக விநாயகர் சதுர்த்திக்கு போனால் பெருசாகும் இல்லை. ஏதாவது சீரியஸ்னால் விநாயகர் சதுர்த்திலாம் பார்க்கக்கூடாது, டப்புன்னு போகணும். இந்த குழந்தைங்களுக்கு ஆர்டி போடுறது, போஸ்ட் ஆஃபீஸில் போடுறது, ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாமே லீவாக இருக்கும். இந்த விநாயகருடைய பூஜையிலே வச்சுருங்க ஒரு கவரில் போட்டு, அடுத்த நாள் 2 நாள் பொறுத்து நல்ல நாளாக பார்த்து போய் கட்டுங்க. நல்ல அற்புதத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை பெறும். நீங்களும் சந்தோஷமாக இருங்கள், நாங்களும் சந்தோஷமாக இருப்போம். நம்மளை சார்ந்த அனைவரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள் vinayagar sathurthi. அது இந்த மாதத்தில் கோயில்களில் 26ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்தாலும் வீடுகளில் 27/8/2025 புதன்கிழமை. அதில் எந்த நேரத்தில் வேணுமோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் கொண்டாடுங்க. குளிகை நேரம் என்பது விநாயகருக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. பூஜை வேலையெல்லாம் ஆரம்பிங்க. விநாயகரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் பார்த்துக்கு.
10:30லேருந்து 12 மணிக்குள்ளே ஆரம்பிக்கிறது. அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளாக நம்மளை மேன்மை அடைவதும் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைப்பதும் எதற்கெல்லாம் நாம் ஏங்கி கொண்டிருந்தோமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அருளையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த குளிகை நேரத்துக்கு உண்டு. செய்து பாருங்கள், அருளை பெறுங்கள். விநாயகருடைய அருளையும் எல்லோருக்கும் நல்லதை செய்வதற்குண்டான அனுகூலத்தை பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.